Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான ஆன்மீக தாள்களை தான் பார்க்க போகிறோம். என்னென்னா, வேண்டுதலை நிறைவேற்றக்கூடிய வைகாசி பௌர்ணமி இன்று. இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தேதி வந்து ஜூனுடைய பத்தாம் தேதி, கிழமை செவ்வாய்க்கிழமை, தமிழ் மாதம் வைகாசியுடைய இருபத்தி ஏழாம் நாள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைஞ்ச வைகாசி பௌர்ணமி வந்திருக்கு. இந்த நிறைஞ்ச வைகாசி பௌர்ணமியில் வேண்டுதல் நிறைவேற்றுவதற்கு இந்த பரிகாரம் வந்து செய்யணும். அதே போல் இன்றைக்கி ஒரு விளக்கு பரிகாரமும் செய்யணும். அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ ரொம்ப சுவாரஸ்யமாகவே இருக்கும். அதை விட நம்மளோட லைஃப்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்க்குறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனடைய முடியும். ஆக்சுவலி அமாவாசை பௌர்ணமி என்பது பிரபஞ்ச பேராற்றல் மிகுந்த நாட்களாக கருதப்படுகிறது. அதிலும் சிறப்பு மிகுந்த மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமிக்கு அதிக அளவில் பலன் இருக்கிறது என்று கூறலாம். அந்த வகையில் இன்னைக்கு வைகாசி மாதத்தில் வரக்கூடிய சிறப்பு பௌர்ணமி. இந்த பௌர்ணமி ஜூன் மாதம் பத்தாம் நாள் என்று வருது. இன்றைய நாளில் நாம் எந்த முறையில் நம்மளுடைய வேண்டுதல் வைத்தோம் என்றால் அந்த வேண்டுதல் நிறைவேறும் அப்படிங்கிற ஆன்மீக குறித்த தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை வந்து ஃபுல்லாக பாருங்கள். வேண்டுதல் நிறைவேற்றக்கூடிய வழிபாடை தெரிஞ்சுக்குங்க. மறக்காமல் செய்து உங்கள் வேண்டுதலை நிறைவேற்றிக்குங்க. இன்னொன்று, விளக்கு பரிகாரமும் இன்றைக்கி பண்ணணும். அதை என்ன பண்ணுங்கிறதும் உங்களுக்கு சொல்கிறேன். அதையும் தெரிஞ்சு அதையும் வந்து இன்றைக்கி மறக்காமல் பண்ணுங்க. சரி வாங்குங்க சரி வாங்க வேண்டுதல் நிறைவேற்றக்கூடிய வழிபாட்டை இந்த வீடியோவில் வந்து இப்போ நாம் அதிரடியாக பார்க்கலாம். பொதுவாக ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்தது என்று சொல்லலாம். அதில் இன்று வைகாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமிக்கு ஒரு கூடுதல் சிறப்பு இருக்கிறது என்று கூறலாம். அதே போல் எப்பொழுதுமே விசாக நட்சத்திரமும் பௌர்ணமியும் ஒன்றாக சேர்ந்து வரும். ஆனால் இன்றைக்கி என்னென்னா, வைகாசி விசாகம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நேற்றே வந்துருச்சு. இன்றைக்கி வைகாசி விசாக நட்சத்திரம் முடிந்த பிறகு பௌர்ணமி திதியானது தொடங்குது. ஸோ ஜூன் மாதம் பத்தாம் தேதி இன்றைக்கி தான் பௌர்ணமி என்பது முழுமையாக இருக்கிறது. ஸோ இந்த நாளில் தான் நாம் எந்த முறையில் நம்மளுடைய வேண்டுதல் வைத்து பிரபஞ்சம் அந்த வேண்டுதலை நிறைவேற்றும் அப்படிங்கிற ரகசியத்தை சொல்ல போகிறேன். அதை தான் இப்போ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் பார்க்க போகிறீங்க. பௌர்ணமி தினமான இன்று என்ன பண்ணுன்னா, காலையிலே எழுந்துடணுங்க. காலையில் சாரி இப்போ நீங்கள் வீடியோ பார்க்கும் போதே டைம் ஆயிருக்கும், எழுந்திரிச்சிருப்பீங்க. எழுந்திரிச்சு இப்போ நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருக்கிறீங்களா, பார்த்து முடித்த உடனே நான் சொல்லக்கூடிய பூஜையை செய்திடுங்க. அதாவது நான் சொல்லக்கூடிய பூஜையை செய்யுங்க.
இன்றைக்கி என்ன பண்ணணும்னா, இந்த வீடியோ பார்த்து முடித்த உடனே சுத்தமாக குளித்து முடித்துடணும். குளித்து முடித்தது வீட்டு பூஜரை இருக்குல்ல, அந்த பூஜரையில் ஒரு அகல் விளக்கை வைத்து அதில் நெய் ஊற்றி வெள்ளை நிற திரியை போட்டு தீபத்தை இன்று ஏற்றிடணும். இந்த தீபம் இன்று முழுவதும் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் எரிவது போல் நாம் பார்த்து கொள்ளணும். இதே போல் நம்மளுடைய வீட்டு சமையலறையிலையும் நம்மளுடைய வீட்டின் வடமேற்கு பகுதியிலையும் இந்த மாதிரி நெய் தீபத்தை ஏற்றி வைக்க வேண்டும். இந்த இரண்டு தீபங்களும் இன்று நீங்கள் இப்போ பரிகாரம் பார்த்து குளிச்சு முடிச்சுட்டு ஏற்றுறீங்களா, இரவு ஏழு மணி வரைக்கும் முழுமையாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எரிய வேண்டும். அடுத்ததாக இன்றைய தினத்தில் நாம் அணியக்கூடிய ஆடை என்பது வெண்மை அதிகமாக இருக்கக்கூடிய வெள்ளை நிற ஆடையாக இருக்க வேண்டும். ஏனென்றால் இன்றைய தினம் சந்திர பகவானுடைய ஆதிக்கம் இருக்கும். சந்திர பகவானுக்குரிய நிறமாக வெள்ளை நிறம் திகழ்கிறது. அதனால் வெள்ளை நிற ஆடையை இன்று பயன்படுத்த வேண்டும் என்று கூறப்படுது. அப்புறம் காலையில் இந்த தீபங்களை ஏற்றி வைத்த பிறகு ஒரு பிரியாணி இலையை எடுத்து அதில் உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அந்த வேண்டுதல் நிறைவேறிவிட்டதாக எழுதி முழு மனதோடு வழிபாடு செய்ய வேண்டும். இப்படி வழிபாடு செய்துவிட்டு அந்த பிரியாணி இலையை சிவபெருமான் படத்திற்கு முன்பாக வைத்து விட வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் நம்மளுடைய வேண்டுதல் விரைவிலேயே நிறைவேறும் என்று கூறப்படுது. இதோடு மட்டும் இல்லாமல் இன்றைய தினத்தில் நம்மளால் இயலக்கூடிய பட்சத்தில் வறுமையில் வாடுபவர்களுக்கு தயிர் சாதம் போன்றவற்றை தானமாக தர வேண்டும். இப்படி தருவதன் மூலம் சந்திர பகவானுடைய அருளை நம்மளால் பெற முடியும். அது மட்டும் இல்லாமல் குலதெய்வத்துடைய வழிபாட்டையும் இன்று மறக்காமல் மேற்கொள்வதன் மூலம் குலதெய்வத்துடைய அருளும் பெற முடியும். ஸோ இன்றைய இந்த ஸ்பெஷல் பௌர்ணமி தினத்தில் இந்த முறையில் நாம் வழிபாடுகளை வழிமுறைகளை பின்பற்றுவதன் மூலம் பிரபஞ்சத்தில் பேராற்றலை விரைவில் பெற முடியும். நமக்கு வேண்டுதலையும் நிறைவேற்ற முடியும். சந்திர பகவானுடைய அருளையும் பெற முடியும். ஸோ அந்த மாதிரி தான் இன்று நீங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து செய்யணும். இதோடு சேர்த்து இன்னொரு ஒரு மெயின் விஷயமானது குறிப்பிடப்படுது. அதுதான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பௌர்ணமி விளக்கு பரிகாரம். ஆக்சுவலி இது நம்மள நிறைய பேருக்கு தெரிந்திருக்கும், தெரியாமையும் இருக்கும். ஸோ பௌர்ணமியான இன்று தீபம் ஏற்றக்கூடிய இந்த ஒரு முறையை தெரிஞ்சு இந்த முறையில் தீபம் ஏற்ற மறக்காதீங்க. வாங்க அது என்ன முறை அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாக நம்ம அனைவருமே நமது வீட்டில் அன்றாட விளக்கேற்றுவது வழக்கமாக வைத்திருப்போம். அவ்வாறு ஏற்றுவது ஏன்னா லக்ஷ்மி கடாட்சத்தை ஏற்படுத்தி தரும் என்பது ஐதீகம். லக்ஷ்மி கடாட்சம் என்பது வெறும் பணம் மட்டும் இல்லை, அனைத்து செல்வங்களும் இருப்பது தான் லக்ஷ்மி கடாட்சம் என்று சொல்லுவாங்க. அதனால தான் நமது முன்னோர்கள் வாழ்ந்தும் போது கூட பதினாறு பெற்று பெருவாழ்வு வாழ்க என்று சொல்வாங்க.
அதாவது நம்மளுடைய முன்னோர்கள் வாழ்த்தும் போது கூட என்ன சொல்லுவாங்கன்னா, பதினாறு பெற்று பெருவாழ்வு வாழ்கன்னு சொல்லுவாங்க. கல்வி, புகழ், வலிமை, வெற்றி, நன்மக்கள், பொன், நெல், நல் விதி, நுகர்ச்சி, அறிவு, அழகு, பெருமை, இளமை, துணிவு, நோயின்மை, வாழ்நாள் என்பன இதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பதினாறு பேர்கள் ஆகும். இது எல்லாமே அதிநவீன உலக காலத்தில் இப்போ நம்மளுக்கு பெறுவது தான் ரொம்ப முக்கியம். ஆக்சுவலி பணம் ஒன்றே பிரதானமாக இப்போ இருக்குது. அந்த பணத்தை சம்பாதிக்க தான் நம்ம அனைவருமே அரும்பாடுபட்டு நாம் கொண்டுட்ருக்கோம். பணம் இருந்து விட்டாலே எல்லாமே இருப்பது போன்ற நிலை இருக்கும். அந்த பணத்தை பெருக்கக்கூடிய பரிகாரம் தான் இந்த விளக்கு பரிகாரம். ஸோ பணத்தை பெருக்கக்கூடிய இந்த விளக்கு பரிகாரத்தை இந்த வீடியோவில் தெரிஞ்சு பயன்பெறுங்க. இந்த பரிகாரத்தை முழு நிலவு நாளான இன்று பௌர்ணமி அன்னைக்கு செய்ய வேண்டும். பௌர்ணமி அன்னைக்கு தீபமேற்றி வழிபடுதலே இந்த பரிகாரம் ஆகும். பிரம்ம முகூர்த்த நேரம் நம்ம முடிஞ்சிட்டோம். இந்த வீடியோ பார்க்கும்போதே இருக்கும். சாரி, பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த பரிகாரம் செய்யணும். நம்ம வீடியோ பார்க்கும்போது பிரம்ம முகூர்த்த நேரம் முடிஞ்சிருக்கும், பரவாயில்லை. மாலை நேரத்தில் இந்த தீபத்தை வந்து ஏற்றுங்க. இந்த தீபத்தை ஏற்றுவதற்கு முன்பாக ஒரு சிறிய பித்தளை தாம்பாளத்தட்டு நமக்கு தேவைப்படும். அதை எடுத்துக்கொள்ளுங்க. அந்த தட்டுக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து அலங்காரம் செய்து கொள்ளுங்க. மொத்தம் அந்த தட்டில் ஐந்து பொட்டு வைத்து கொள்ள வேண்டும். தட்டுடைய நடுவுலையும் ஒரு பொட்டு இருக்க வேண்டும். நடுவில் வைத்திருக்கக்கூடிய பொட்டிற்கு மேலாக ஒரு கண்ணாடி டம்ளாரை வந்து வைக்க வேண்டும். ஆக்சுவலி இந்த பரிகாரத்திற்கு கண்ணாடி டம்ளார் தான் கண்டிப்பான முறையில் வேண்டும். வேறு டம்ளார் பயன்படுத்தக்கூடாது. நடுவில் வைத்திருக்கக்கூடிய குங்குமத்திற்கு மேலாக இந்த கண்ணாடி டம்ளாரை வைத்து அது நிறைய கல்லுப்பை வந்து கொட்டி கொள்ளுங்க. பிறகு அதற்கு நடுவே மஞ்சள் குங்குமம் வைத்து கொள்ளுங்க. இந்த குங்குமத்திற்கு மேலாக ஐந்து ரூபாய் நாணயம் ஒன்றை வைத்து அந்த ஐந்து ரூபாய் நாணயத்திற்கும் மஞ்சள் குங்குமம் வைத்து கொள்ளுங்க. இந்த நாணயத்திற்கு மேலாக ஒரு நுனி கிளியாத நல்ல வெற்றிலையாக பார்த்து ஒரு வெற்றிலையை வைத்து கொள்ளுங்க. அந்த வெத்தலைக்கு நடுவில் மஞ்சள் குங்குமம் வைத்து கொள்ளுங்க. வெத்தலையின் நுனியானது வடக்கு அல்லது கிழக்கு பார்த்தவாறு தான் இருக்க வேண்டும். அடுத்ததாக அந்த வெத்தலைக்கு மேலே ஒரு அகல் விளக்கை வைத்திருங்க. அந்த அகல் விளக்கிற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து கொள்ளுங்க. இந்த மாதிரி விளக்குக்கு அகல் விளக்கில் மஞ்சள் குங்குமம்லாம் வைத்து அந்த அகல் விளக்கில் தான் நாம் தீபம் வந்து ஏற்ற போகிறோம். அதில் நெய் ஊற்றி தீபம் ஏற்ற வேண்டும். வெண்திரி இல்லாமல் மஞ்சள் திரியை பயன்படுத்த வேண்டும். இந்த தீபத்தை பௌர்ணமி தினமான இன்று மட்டும் ஏற்றினால் போதும். விருப்பம் இருக்கிறவங்க வெள்ளிக்கிழமை தோறும் கூட ஏற்றலாம், இல்லைனா பௌர்ணமியில் மட்டும் ஏற்றலாம். இந்த பௌர்ணமியில் ஏற்றுனதுக்கு பின்னாடி அடுத்த பௌர்ணமி வரைக்கும் அந்த கண்ணாடி கிண்ணத்தில் இருக்கக்கூடிய கல்லுப்பை அப்படியே வைத்து அடுத்த பௌர்ணமி வரும்போது ஓடக்கூடிய நீரில் போட்டுவிட்டு புதிதாக கல்லுப்பு எடுத்து வைத்து தீபம் ஏற்ற வேண்டும். இப்படி நீங்கள் ஒரு மூன்று பௌர்ணமி இல்லைனா ஐந்து பௌர்ணமி இல்லைனா ஏழு பௌர்ணமி என்ற எண்ணிக்கையில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தீங்கன்னா இந்த வழிபாட்டு செய்வதன் மூலிமா உங்கள் பிரச்சனைகள் தீரும். வீட்டில் உங்களுக்கு லட்சுமி கடாட்சம் பெருகும். பணம் கையில் சரளமாக புழங்கும். மகாலட்சுமியுடைய திருவருள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி பல அதிசயங்கள் உங்களுக்கு நடக்கும். ஸோ இந்த அதிசயங்களுக்கு ஏற்ப நடந்து பலன் பெறுங்க. அவ்வளோதாங்க. இதுதாங்க உங்களுக்கு மெயினாக சொல்லப்பட்ட தாள்கள். ஸோ இந்த தாள்களை எல்லாம் தெரிஞ்சு பலனடையணும் அப்படிங்கிறதுனால தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து எல்லாமே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணேன். ஸோ இந்த தாள்களை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்களை போல் அவங்களும் இந்த தாள்களை தெரிஞ்சு அவங்களும் இதெல்லாம் செய்து பயன்பெறட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அது எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.